வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு நமக்கு இறைநிலை வழங்கியுள்ள தலைப்பு மந்திரச்சாவி அருட்காப்பு என்பது ஆகும். மகிழ்ச்சிக்கான மந்திரச்சாவி அருட்காப்பு ஆகும். அன்பும் கருணையோடு நம் அருட்தந்தை நமக்கு அளித்துள்ள பாதுகாப்பு கவசமே அருட்காப்பு ஆகும். Our beloved Maharishi created a circle of protection as a divine mantra. ஆம், அருட்காப்பு ஒரு அருள் மந்திரம், ஒரு பாதுகாப்பு வளையம் ஆகும். அருட்காப்பு என்றால் என்ன? பதம் பிரித்து பொருள் கண்டால் அருட்காப்பின் மகிமை நமக்கு தெளிவாக விளங்கும். அருள் கூட்டல் காப்பு, அருட்காப்பு. அருள் என்றால் இறைவெளியில் இருந்து வெளிப்படும் கருணை என்பது பொருள். ரமண மகரிஷியோ அருள் என்ற வார்த்தையை இறை உணர்வுக்கு ஒப்பிட்டு சொல்வார். அருள் என்றால் இறையின் கருணை, அன்பு ஆகும். காப்பு என்பது பாதுகாப்பு அளிப்பது, பாதுகாப்பாக இருப்பது என்று பொருள். மேலும் ரட்சை, காப்பாற்றுதல், பாதுகாத்தல், காவல் என பல பொருள் விளக்கம் உண்டு. இறைநிலையின் கருணையான பாதுகாப்பை பெற குரு அருள் கருணையோடு நமக்கு தந்ததே இந்த அருட்காப்பு மந்திரம். அருட்பேராற்றல் என்பது கருணையோடு கூடிய மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றல். அத்தகைய பேராற்றல் கருணை நமக்கு ஆயுள் காப்பாக செய்வதுதான் அருட்காப்பின் மகிமை ஆகும். எல்லையற்ற இறையாற்றல் என் உள்ளும் புறமும் இவ்வுலகும் வானுலகும் எங்கும் நிறைந்துள்ள நல்ல உண்மை நான் அறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் உரம் பெற்றேன் என்று கவி பாடிய நம் அன்பு தந்தை நாமும் நம் குடும்பமும் ஊரும் உலகும் நலம் பெற நலம் அளிக்கும் மந்திர சொற்களை கோர்த்து அளித்திட்ட முத்துச் சரமே அருட்காப்பு ஆகும். அருட்காப்பு மந்திரம்: அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன். முதல்ல காப்பு அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் சற்று சிந்திக்கலாங்களா? காப்பு என்பது ஒரு பொருளாகவோ ஒரு செயலாகவோ இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நெற்றியில் அணிந்து கொள்ளும் திருநாமங்களும் காப்புத்தான். திருமண், திருநீறு, குங்குமம், வீடுகளில் வைத்திருக்கும் தெய்வ படங்கள், குருமகான் படங்கள், ஓதப்படும் மந்திரங்கள், துதிப்பாடல்கள் அனைத்துமே காப்பு வகையில் அடங்கும். இந்த காப்பு என்ற சொல் நமக்கு புதிதும் அல்ல, நாம் அறியாத புதிரும் அல்ல. தினசரி வாசல்ல காலை மாலை நீர் தெளித்து கோலம் போடும் பழக்கமே ஒரு காப்பு தாங்க. வீட்டிற்கு வெளியில் உள்ள தூசி, கிருமிகள் போன்றவை வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க நம்ம பெண்கள் செய்திடும் ஒரு காப்புத்தான் வாசல் தெளித்தல் முறை. கிராமங்களில் அதுவும் சாணி கரைச்சி தெளிக்கும் போது அது கிருமி நாசினியாக காப்பு தருகிறது. பொங்கல் பண்டிகையின் போது வாசலில் காப்பு கட்டுதல் நம் தமிழர் மரபு.
அக்காப்பு கொத்தில் உள்ள மாவிலை, வேப்பிலை, ஆவாரம்பூ, பீளைப்பூ ஆகியவை சிறந்த மருத்துவம் குணம் கொண்ட இயற்கை காப்பு பொருட்கள் ஆகுங்க. கோவில் திருவிழா அப்படின்னாலே ஊர் முழுவதும் மாவிலை மற்றும் வேப்பிலை தோரணம், மஞ்சள் நீர் தெளித்து ஊருக்கே காப்பு கட்டுவதன் மூலம் ஊர் முழுவதையும் ஒரு பாதுகாப்பான சுகாதார கவசத்திற்குள் கொண்டு வருவதும் காப்பு முறை ஆகும். பால் குடம், தீச்சட்டி எடுப்போர் கையில் மஞ்சள் காப்பு கட்டிக்கிருப்பாங்க. இது கிருமி நாசினி, உடல் நலத்திற்கு பாதுகாப்பு தர்றதோட இக்காப்பினை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்குள் நல்ல நினைவுகள், தூய எண்ணங்கள் மட்டுமே தோன்றுவதற்கு ஒரு எண்ண பாதுகாப்பு வளையம் ஆகும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி 7 அல்லது 9 மாதத்தில் வளைகாப்பு என்று சடங்கு தாயையும் சேயையும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரும் மங்களச் சடங்கு. இதுவும் ஒரு வகை அருட்காப்பே ஆகும். நமது முந்தையோர் மரபுப்படி காப்பு கட்டுதல் அப்படிங்கிறது அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக, பாதுகாப்பாக, தடையின்றி வெற்றி பெற வேண்டும் என்ற கருத்துடன் செய்யப்படும் ஒரு சடங்கு ஆகுங்க. அன்பும் உலக மக்கள் மேல் கருணையும் கொண்ட நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் நாம் செய்கிற தவம், நமது ஆன்மீக முன்னேற்றம், வாழ்க்கை பயணம் ஆகியவை சிறப்பாக நடைபெற இந்த அருட்காப்பு மந்திரத்தை ஒரு ஷீல்டு, ஒரு கவசமாக நமக்கு அளித்துள்ளார் என்பதே உண்மை. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமர. பிரபஞ்சக்களம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ள இறையாற்றல் எங்கேயும் எப்போதும் தான் படைத்துள்ள அனைத்தையும் பாதுகாத்து கொண்டேதான் இருக்கிறது. கருப்பைக்குள் உள்ள குழந்தைக்கும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கவனமாக தவறாத உணவளித்து காக்கும் கருணை கடலான இயற்கை தனது இயற்கை விதியான நேச்சுரல் லா மீறாது காத்து கொண்டே இருக்கும்போது இந்த அருட்காப்பு என்பது எதற்காக? தனியாக இப்படி ஒரு காப்பு தேவையா? இறைநிலைக்கு தெரியாதா நம்மளை பாதுகாக்க? மரம் வச்சவன் தண்ணி ஊற்ற மாட்டானா? எத்தனை எத்தனை கேள்விகள் நம் சிற்றறிவுக்குள் அறியாமையின் விளைவு. பேரறிவின் ஆற்றலால் நம் மகரிஷி அளித்திட்ட விளக்கத்தினை சிறிது பார்ப்போமா? அருட்காப்பு ஒரு விளக்கம். அருட்காப்பு எங்கும் நிறைந்ததாக இருந்தாலும் அது ஓரிடத்தில் தேங்கியும் அந்த இடத்தை விட்டு விலகாமலும் இருக்க அத்தூய காந்த ஆற்றல் பாதுகாப்பாக, பாதுகாப்பு வளையமாக அமையட்டும் என்ற எண்ணத்தால் தான் அருட்காப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த நோக்கத்தை சேர்த்து இந்த காப்பை கொடுக்கிறோமோ அதற்கேற்ற பயன் விளையுங்க. நாம் எடுத்த காரியத்தில் முயற்சியையும் வெற்றியும் இந்த அருட்காப்பு கூட்டுவிக்கும். இதனால் உயிர் ஆற்றலின் விரயம் தடுக்கப்பட்டு சக்தி பெருகிக்கிட்டே போகுதுங்க. நாம் எடுத்துக்கொண்டுள்ள நோக்கம் தடங்களின்றி நிறைவேறுகிறது. இதுவே அருட்காப்பின் சிறப்பு ஆகும். கண்களை இம காக்கிறது போல நம்மை காத்து நிற்கும் கவசம் அருட்காப்பே. தான் இயற்ற இருக்கும் நூல் அல்லது காப்பியம் நல்ல முறையில் முடிய வேண்டும் என்ற வேண்டுதலோடு கவிஞன் முதல்ல இயற்றது காப்பு செய்யுளுங்க.
காப்பெடுக்க வந்தேனே கௌரியம்மா தாயாரே, காத்தென்னை தேற்றிடுவாய் காளிமகா தேவியே. இது கேதார கௌரி காப்பு பாடல். இது போல் மனித வாழ்வு வளம் பெற நலம் பெற மகரிஷி அவங்க அளித்த காப்பு செய்யிலே அருட்காப்பு ஆகும். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கிருஷ்ண கவசம் போல் அருட்காப்பு ஒரு வேதாத்திரிய கவசம் அப்படிங்கிறதாங்க உண்மை. இப்பூ உலகில் நம்மை சுற்றிலும் ஒரே புழுதிமயம், தூசிமயம். அதுவும் இந்த விஞ்ஞான வளர்ச்சி பெருக்கத்தால் ஏற்பட்டுள்ள அட்மாஸ்பியரிக் பொல்யூஷன், அதோட கொரோனா வைரஸ் தொற்று அடுத்த அலை தொடர்ந்து தாக்குதுங்க. இந்த நிலையை நம்ம காத்திட அருட்காப்பு மிகவும் அவசியங்க. ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன், புவி வெப்ப மாறுபாடு போன்றவற்றில் இருந்து பாதுகாப்பு பெற நாம் ஏசி பயன்படுத்துறது போல் சமூக சமுதாய அமைப்புகளில் உள்ள சீர்கேடுகள், எதிர்மறை எண்ண அலைகளின் தாக்குதலால் ஏற்பட்டுள்ள தாட் பொல்யூஷன்லேருந்து நம்ம பாதுகாக்கவே இந்த அருட்காப்பு என்ற ஆன்மீக ஏசி அப்படின்னா அருட்காப்பு ஒரு மந்திரச்சாவி தானே அன்பர்களே. வாழ்க்கை தத்துவங்கள் 12 அருட்தந்தை குறிப்பிட்டுள்ள காப்புகள் 3 ஆகிய இயற்கை சீற்றம், வேற்று உயிர் பகை மற்றும் தற்செயல் விபத்து ஆகியவற்றிலிருந்து காப்பு அளிப்பது இந்த அருட்காப்பு ஆகுங்க. நாம் அருட்தந்தையின் அருட்காப்பு மந்திரத்தை ஒரு யந்திரமாக பயன்படுத்தி ஆபத்துக்களிலிருந்து தந்திரமாக தப்பித்து கொள்ளலாம். மந்திரம், யந்திரம், தந்திரம். அருட்காப்பு நமக்கு எப்படி மந்திர காப்பாக அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக சிந்திக்கலாங்களா? அருட்காப்பு மந்திர சொற்களை நாம் தொடர்ந்து சொல்ல சொல்ல இந்த மந்திர வார்த்தைகள் சாவிகளாக மாறி நம் மனப்பூட்டினை திறந்து நம் மனதில், மூளையில், நம் உடல் செல்களில், கருமையத்தில், சுத்த வெளியில், வான்காந்தத்தில் பரவி அனைவருக்கும் ஒரு உயரிய பாதுகாப்பை வழங்குதுங்க. அலை இயக்க தத்துவமாகிய மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஊடாடுதல் மற்றும் வான்காந்தம் எங்கும் பரவுதல் அப்படிங்கிற முறையில் அருட்காப்பு மந்திரம் பிரபஞ்சம் எங்கும் பரவி உரிய நன்மைகளை விளைவிக்குதுங்க. வான்காந்தத்தில் பரவும் அருட்காப்பு மந்திர சொற்கள் அங்கு நமக்கு அருள் புரிய காத்திருக்கும் சித்தர்கள் மற்றும் தவசீலர்களின் ஆன்மா எண்ண அலைகளில் கலந்து உரிய ஆசீர்வாதத்தோடு மீண்டும் மீண்டும் நம்மை காக்கும் கவசமாக மாறுதுங்க. இந்த அருட்காப்பு மந்திரம் ஒரு சைக்காலஜிக்கல் டானிக் அப்படின்னு சொல்லலாங்க. எப்படின்னா, மகரிஷி வடிவமைத்துள்ள அருட்காப்பு மந்திரத்தில் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் அப்படின்னு 8 முறை என்ற ஒலி மந்திரம் ஒலிக்குதுங்க. இது நம்மை 8 திசைகளிலிருந்தும் காக்குதுங்க. அருட்காப்பின் சொல் சிறப்பு என்னன்னு பார்க்கலாங்களா? அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும், அது day and night at all times. இந்த வரிக்கு விளக்கம்னு பார்த்தோம்னா, இரவும் பகலும் எல்லா நேரத்திலேயும் எனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தாங்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இது மாணிக்க வாசகர் வாழ்த்துங்க. அதாவது இரவும் பகலும் எல்லா நேரமும், காலம் அப்படின்னு சொன்னால் அது இரவும் பகலும் இணைஞ்சது தானங்க. அப்புறம் என்ன தனியாக எல்லா நேரமும்? எதுக்கு மகரிஷி அப்படி தனியாக குறிப்பிட்டிருக்காங்க? அருட்தந்தை விஷயமில்லாமல் இப்படி போடுவாங்களா? வார்த்தை சித்தராச்சே நம் மகான். நாம் கொஞ்சம் பிரகலாதன் சரித்திரம் பார்க்கலாங்களா? ரணியாட்சனை வதம் செய்ய நரசிம்ம அவதாரம் வந்தாச்சு. அரக்கனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி அவன் ஏற்கனவே சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கின வரம் நரசிம்மமூர்த்திக்கு நினைவுக்கு வருதுங்க. அவன் எப்படி வரம் கேட்டிருக்கான்னு பாருங்க. இரவு பகல், மனிதன் மிருகம், வீட்டுக்கு உள்ளே வெளியே, இப்படி எந்த இடத்துலையும் யாராலையும் தனக்கு இறுதி காலம் வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப கிளவராக வர வாங்கியிருக்காங்க. ஆனால் நம்ம இறைநிலை யார்? அவனையே படைச்சவராச்சே. லூப் ஹோல் தேடுறார். கண்டுபிடிச்சிட்டாருங்க. இரவு பகல் இரண்டும் இல்லாத அந்தி வேலை, மனிதன் மிருகம் இல்லாத நரசிம்மம், உள்ளே வெளியே இல்லாமல் வாசப்படி. இப்படியெல்லாம் இறைநிலைக்கு லூப் ஹோல் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம அருட்தந்தை எல்லா நேரங்களிலும் பாதுகாப்பை தரணும்னு ஸ்ட்ராங்காக அருட்காப்பு போட்டிருக்காருங்க. அடுத்தது எல்லா இடங்களிலும் இறைநிலை நீக்கமர நிறைந்திருக்கும், எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு, எல்லா தொழில்களிலும் அதாவது எல்லா செயல்களிலும் பாதுகாப்பு. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே. அதனால் எல்லா வகையிலையும் உரிய பாதுகாப்பை கொடுங்க. உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வெறும் வழிப்போக்கனாக வராமல் என்னை வழி நடத்தும் உற்ற துணையாக, அருந்துணையாக, பாதுகாப்பு வளையமாக, என்னை இறைநிலை நோக்கிய வாழ்க்கை பயணத்திற்கு வழிகாட்டியாக வருவாயாக அப்படின்னு ஆணித்தரமாக கூறுறாருங்க. இந்த அருட்காப்பினை எப்போது சொல்ல வேண்டும்? அருட்காப்பை தவ நேரங்களில் மட்டுமல்லாது வேண்டும் நேரமெல்லாம், அதாவது தேவைப்படுற நேரமெல்லாம் நினைத்து கொள்ளுங்கள். மன தூய்மை, வினை தூய்மை சித்தியாகும், வாழ்வு வளம் பெறும், நிறைவான அமைதி கிடைக்கும், எங்கும் இன்பம் வந்து கொண்டே இருக்கும். அருட்காப்பால் எண்ணத்தில் வலிவு, மனதில் அன்பு, நிறைவு ஏற்படும். எந்த நோக்கத்தோடு நாம் காப்பு கொடுக்கிறோமோ அதுக்கேற்ற பயன் விளையும். எடுத்த காரியத்தில் வெற்றியை அது கூட்டுவிக்கும் என அருள்வாக்கு அளித்துள்ளார் நம் மகான். பஞ்சபூத நவகிரக தவத்தின் போது அருட்காப்பு பஞ்சபூதங்களின் மீது சொல்லி நலம் பெற வழிகாட்டியுள்ளார். எப்படி? நிலம் என்ற மண்ணாலும் நீரினாலும் நெருப்பினாலும் காற்றினாலும் விண்ணாலும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் காப்பு பெறுகின்றோம். இந்த அருட்காப்பால் பஞ்சபூதங்கள் நமக்கு நன்மை அளிக்கின்றன.
அருட்காப்பை எப்படி சொல்ல வேண்டும்? மனம் நுண்ணிய நிலையில் இறைநிலையோடு ஒன்றி சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு உதாரணங்க. ஒரு தடவை காஞ்சி பெரியவரை பார்க்குறதுக்கு ஒரு மாமி வந்தாங்களாம். தான் டெய்லி பல முறை இறைவனோட ஸ்லோகத்தை சொல்கிறதாகவும் ஆனாலும் தனக்கு கஷ்டம் மறையவில்லை அப்படின்னு வருத்தப்பட்டாங்களாம். பெரியவா மாமியை பார்த்து, தினமும் கடவுள் ஸ்லோகன் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டாராம். உடனே மாமி ரொம்ப பெருமையாக, எனக்கு நிறைய ஸ்லோகன் மனப்பாடமாக தெரியும், கை பாட்டுக்கு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், வாய் பாட்டுக்கு கடகடன்னு ஸ்லோகன் சொல்லும், நிறைய ஸ்லோகனை விடாமல் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். காஞ்சி மகான் சிரித்தபடியே, மாமி நீங்கள் காய்கறி நறுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவேள்? அரிவாள்மனை காய்கறி கிட்ட போய் தானே நறுக்குவேள். சமைக்கணும்னா அடுப்புக்கிட்ட போகணும், குளிக்கணும் துவைக்கணும்னா தண்ணி கிட்ட போகணும் இல்லையா? அது மாதிரி இறைவன் அருள் வேணும்னா நீங்கள் இறைவன் கிட்ட போகணும். அதாவது அவனை மனதார நினைச்சு மனது ஒருநிலைப்பட்டு நீங்கள் ஸ்லோகன் சொல்லணும், பாடணும், அவன் அருளை வேண்டணும். மனது ஒன்றி இறைவனிடம் கேட்டால் அவன் உடனே உங்கள் துயரம் தீர்ப்பான் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி அருட்காப்பை நாம் மனம் ஓர்மைப்பட்ட நிலையில் சொல்ல வேண்டும். பிறருக்கு சொல்லும் அருட்காப்பை மற்ற உயிருக்கு நாம் செய்கிற உதவியாக கருணை செயலாக நினைத்து உள்ளம் உவந்து அருட்காப்பு இட வேண்டும். கூட்டுத்தவத்தின் போது நாம் போடும் அருட்காப்பு அதிக பலன் அளிக்குங்க. உடல் நலமற்றவர்களுக்கு அளிக்கும் அருட்காப்பு ஒரு உயிர் உதவியாக அமையுங்க. அருட்காப்பை எப்பப்போ சொல்லணும், யார் யாருக்கு சொல்லணும்? அருட்காப்பு ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷன் மட்டும் இல்லைங்க, இது ஒரு ப்ரிவென்டிவ் ஆக்ஷன், அதாவது முன்னெச்சரிக்கை செயலாகும். காலை மாலை இரவு எல்லா நேரங்கள்லையும் அருட்காப்பு சொல்லலாங்க. காலையில் எழுந்த உடனே இந்த அருட்காப்பை நமக்கு, நம் குடும்பத்தாருக்கு, நம் வீட்டை சுற்றிலும் என போடும்போது நாம் இறைநிலையின் ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள், அதாவது சேஃபர் ஜோனுக்குள்ளே வந்துடுறாங்க. இந்த நாள் இனிய நாளாக மாறிவிடும். அற்புதம். வெளியில் செல்லும் குழந்தைகள், கணவர் அனைவருக்கும் அருட்காப்பு இடும்போது அவர்களின் பாதுகாப்பிற்கும் செயல் முன்னேற்றத்திற்கும் ஒரு நிச்சயமான கேரண்டி கிடைக்குதுங்க. இரவில் படுக்க போகும்போது போடும் அருட்காப்பு தூக்கத்தின் போது நமக்கோ இல்லத்தாருக்கோ இல்லத்திற்கோ எந்த தீங்கும் ஏற்படாது காப்பு அளிக்குங்க. வாகன பயணத்தின் போது இந்த காப்பு விபத்தில்லாத பாதுகாப்பான பயணத்திற்கு துணை நிற்கும். பெரியவர்களாக இருந்தால் மௌனமாக அருட்காப்பு சொல்வது நல்லது. சிறியவர்களாக இருந்தால் நேரடியாக சொல்லி அனுப்பலாம். நன்மை தரும் பல வழிகளில் இவ்வருட்காப்பை உணர்வாளர்கள் பயன்படுத்தி நலம் பெறலாம் அப்படின்னு அருட்தந்தை சொல்லியிருக்காருங்க. அருட்காப்பை நமக்கு நாமேயும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் புகழுக்காகவோ பணத்திற்காகவோ இவ்வருட்காப்பினை மற்றவர்களுக்கு அளிக்கக்கூடாது என மகரிஷி அவங்க தெளிவாக அறிவுறுத்தியிருக்காங்க.
யாருக்காவது என் மூலம் நல்லது செய்ய வேண்டும் என இறைநிலை நினைத்தால்தான் என்னை ஒரு கருவியாக்கி என் மூலம் இந்த அருட்காப்பு இடப்படுகிறது, என் மூலம் இந்த நலம் நடக்கிறது என்ற தன்முனைப்பு தற்பெருமை நம் மனதில் எழாமல் இறைநிலை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிற உயிர் உடலுக்கு உதவியாக ஒரு கருணை செயலாக மன நிறைவாக அருட்காப்பு இடல் வேண்டும். இது மிகவும் முக்கியம். இக்கவசம் எவ்வாறு மகரிஷி அவர்களுக்கு வாழ்வில் செயல்பட்டது என்பதை மகரிஷி அவங்களே விளக்கியிருக்காங்கங்க. ஒரு முறை மன்ற அன்பர்களோட சென்னையில் காரில் பயணம் சென்றபோது எதிரே வந்த லாரியினால் ஏற்பட இருந்த விபத்து மகரிஷி அவரின் அருட்காப்பினால் தவிர்க்கப்பட்டது என்ற நிகழ்வினை கூறி, அருட்காப்பு ஒரு பாதுகாப்பு கவசம் அல்லவா, நம்ம ஆபத்திலிருந்து காத்துவிட்டது என அமைதியாக அருட்காப்பின் மகிமை குறித்து விளக்கியிருக்காருங்க. மேலும் அவர் வெளிநாடு சென்றப்பெல்லாம் விமான பயணத்தின் போது அருட்காப்பு சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் என்பது அருட்காப்பின் சிறப்பு. அருட்காப்பு நம்மை எந்த வகையில் பாதுகாப்பு அளிக்கிறது என்பதை பற்றிய ஒரு சிறு விளக்கத்துடன் சிந்தனை நிறைவுக்கு வருவோம் அன்பர்களே. அருட்பேராற்றல் நம்மை வழிநடத்தி செல்றத குரங்குக்கும் குரங்கு குட்டிக்கும் இடையே உள்ள பிணைப்பை போல நாம் உணரலாம்ங்க. அதாவது இறைநிலை தாய்க்குட்டி, நாம் அதை பற்றி இருக்கும் குரங்கு குட்டி. குரங்கு குட்டி தான் அன்பு அன்னையை இறைநிலையை இறுக பற்றி கொள்கிறது. அதே சமயம் நாம் அருட்காப்பு மந்திரம் போட்டுக்கிட்டோம்னா கங்காருவும் அதன் குட்டியும் போன்ற பாதுகாப்பு நிலைக்கு நம்ம வந்துடுறாங்க. எப்படி? அருட்காப்பு மந்திரம் நம்மை சுற்றி ஓர் அரிய பாதுகாப்பு வளையத்தை சுழல விட்டு விடுகிறது. விழுந்து விடுமோ என்ற பயத்தோடு அன்னையை இறுக பற்றி கொண்டிருக்கும் குரங்கு குட்டியின் நிலை மாறி தாய் கங்காருவின் வயிற்றுப்பைக்குள் சுகமாக கவலையின்றி வாழும் கங்காரு குட்டி போல் இறைநிலையின் பாதுகாப்பு கவசத்திற்கு நம் வாழ்க்கை பயணம் மகிழ்ச்சியாக தொடருங்க. மகிழ்ச்சியான வாழ்விற்கு மந்திரச்சாவி அருட்காப்பு தானே. நம் உலக சமாதான தந்தை மகரிஷி அவங்க அருட்காப்பை பயன்படுத்தி உலகையே ஒரு அமைதி பூங்காவாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த அருட்காப்பு பழக்கம் நகரம் நாடு என தொடங்கி முடிவில் உலகமே அருட்காப்பு பெற்று அமைதி உலகமாக மாற வேண்டும் என நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இறைவெளியே அருளரசாய் எங்கும் நிறைந்துள்ளது. அருட்காப்பே அருள் அமுதமாய் எங்கும் எப்போதும் நமக்கு நல்வாழ்வு தரும், நல் பாதுகாப்பு தரும் என்பதால் அற்புத விளக்காம் மந்திரச்சாவியாம் அருட்காப்பை நமக்கு அளித்திட்ட குருபிரானின் கருணையை எண்ணி அவரை வாழ்த்தி வணங்குவோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை, என்றென்றும் அருட்காப்பே துணை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.